கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். இனியதொரு நாளாகட்டும் இந்த நாள். பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாவது வாரம் வெள்ளிக்கிழமை இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க நாம் கேட்டறிவோம்.
இன்றியமையாதவற்றை தவிர வேறு எந்த சுமையையும் உங்கள் மேல் சுமத்தக்கூடாது என்று தீர்மானித்தோம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அந்நாட்களில் திருத்தூதர்களும் மூப்பர்களும் திருச்சபையார் அனைவரும் தம்முள் சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களை பவுலோடும் பர்னபாவோடும் அந்தியோக்கியாவுக்கு அனுப்புவது என்று தீர்மானித்தனர். அவ்வாறே அவர்கள் சகோதரர்களிடையே முதன்மை இடம் பெற்றிருந்த பர்சபா என அழைக்கப்பட்ட யூதாவையும் சீலாவையும் தேர்ந்தெடுத்தார்கள். பின்பு அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதி அவர் கையில் கொடுத்து அனுப்பினார்கள். அக்கடிதத்தில், திருத்தூதரும் மூப்பரும் சகோதரருமாகிய நாங்கள் அந்தியோக்கியா, சிரியா, சிலிசியா ஆகிய இடங்களிலுள்ள பிற இனத்து சகோதரர் சகோதரிகளுக்கு வாழ்த்து கூறுகின்றோம். எங்களுள் சிலர் அங்கு வந்து தங்களுடைய பேச்சால் உங்களது மனதை குழப்பி உங்களை கலக்கமுறச் செய்தனர் என்று கேள்விப்பட்டோம். இவர்களுக்கு நாங்கள் எந்த கட்டளையும் கொடுக்கவில்லை. எனவே நாங்கள் ஒரு மனதுடன் கூடி வந்து சிலரை தேர்ந்தெடுத்து எம் அன்புக்குரிய பர்னபா, பவுல் ஆகியோரோடு உங்களிடம் அனுப்பதென்று தீர்மானித்தோம். இவர்கள் இருவரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரையும் கொடுக்க துணிந்தவர்கள். எனவே நாங்கள் யூதாவையும் சீலாவையும் உங்களிடம் அனுப்புகிறோம். அவர்கள் நாங்கள் எழுதுகிற இவற்றை தங்கள் வாய்மொழி மூலம் உங்களுக்கு அறிவிப்பார்கள். இன்றியமையாதவற்றை தவிர அதிகமான வேறு எந்த சுமையையும் உங்கள் மேல் சுமத்தக்கூடாது என்று தூய ஆவியாரும் நாங்களும் தீர்மானித்தோம். சிலைகளுக்கு படைக்கப்பட்டவை, இரத்தம், கழுத்து நெரிக்கப்பட்டு செத்தவை மற்றும் பரத்தமை ஆகியவற்றை நீங்கள் தவிர்த்து உங்களை காத்துக்கொள்வது நல்லது. வாழ்த்துக்கள் என்று எழுதியிருந்தார்கள். யூதாவும் சீலாவும் விடைபெற்று அந்தியோக்கியா வந்தனர். அங்கு மக்களை கூட்டி கடிதத்தை கொடுத்தனர். அதை வாசித்ததும் அவர்கள் ஊக்கமடைந்து மகிழ்ச்சியுற்றார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் ஐம்பத்து ஏழு. என் தலைவரே, மக்கள் இனங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன்.
என் தலைவரே, மக்கள் இனங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன்.
என் தலைவரே, மக்கள் இனங்களுக்கிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன்.
என் தலைவரே, மக்கள் இனங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன்.
என் தலைவரே, மக்கள் இனங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன்.
என் தலைவரே,
என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. கடவுளே, என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையே யாழே விழித்தெழுங்கள். வைகறையை நான் விழித்தெழச் செய்வேன்.
என் தலைவரே, மக்கள் இனங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை நான் நண்பர்கள் என்றேன், ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்கிறார் ஆண்டவர்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பதினைந்து, இறை வார்த்தைகள் பனிரெண்டிலிருந்து பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு நல்ல அற்புதமான பகுதியை மீண்டும் ஒரு முறை நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம். யோவானினுடைய நற்செய்தியிலேயே நாம் அறிகின்ற ஒரே ஒரு நல்ல அற்புதமான ஆழமான செய்தி, உங்களை நான் நண்பர்கள் என்று கூறுகிறேன் என்று ஆண்டவர் மொழிந்த அந்த வார்த்தையை யோவானினுடைய நற்செய்தியில் மாத்திரமே நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம். நண்பர்கள், எவ்வளவு அற்புதமான ஒரு காரியத்தை ஆண்டவர் மிக அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், எந்த ஏற்ற தாழ்வும் இல்லாமல், எந்த விதமான பாகுபாடும் வித்தியாசமும் இல்லாமல் நம் எல்லாரையுமே ஒரே கருத்தோடு, ஒரே எண்ணத்தோடு, ஒருமித்த சிந்தனையோடு நாம் வாழ்வதற்கான ஒரு அழைப்பை கொடுக்கின்றார். சகோதரர்கள் என்று சொன்னால் கூட மூத்தவர் இளையவர் என்கின்ற அந்த வேறுபாடு இருக்கலாம். ஆனால் நண்பர்கள் என்று சொல்லும் பொழுது வயது வேறுபாடு இருந்தாலும், அல்லது சாதிய வேறுபாடு இருந்தாலும், அல்லது மதத்தினுடைய அடிப்படையிலே வேறுபாடு இருந்தாலும், அல்லது பொருளாதாரத்தினுடைய அடிப்படையிலே வேறுபாடு இருந்தாலும், அல்லது கல்வி அறிவின் வழியாக வேறுபாடு இருந்தாலும், நண்பர்கள் என்று சொல்லும் பொழுது யார் யார் கூட நண்பர்களாக இருக்கலாம், யாரோடு கூட நாம் எல்லாருமே ஒன்றுபட்டு செயல்படலாம் என்பதுதான் உண்மையும் கூட. எனவே இந்த நண்பர்கள் என்கின்ற அந்த வாக்கு என்பது மிகவும் பரந்த விரிந்த எண்ணத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாக்கு என்பதுதான் உண்மை. அந்த வார்த்தையைத்தான் ஆண்டவர் பயன்படுத்துகின்றார். நண்பர்கள், நண்பர்கள் என்று சொல்லும் பொழுது ஒருமித்த ஒரு எண்ணத்தோடு, ஒத்த சிந்தனையோடு இணைந்து செயலாற்றுகின்ற ஆக்கப்பூர்வமான மன உணர்வுகளோடு பயணிப்பதுதான் நண்பர்களுடைய நல்ல வாழ்வினுடைய ஒரு செயல்பாடு. எனவே ஆண்டவர் நம் எல்லாரையுமே அத்தகைய ஒரு வார்த்தையின் அடிப்படையிலே ஒன்று கூட்டி சேர்த்து நாம் இணைந்து செயலாற்றுவது, சேர்ந்து பயணிப்பது அவசியமானது என்பதனை மிக ஆழமாக நமக்கு அர்த்தத்தோடு சொல்லித் தருகின்றார். வாக்கை கேட்கின்ற நாமும் நல்ல நண்பர்களாக ஒருவருக்கொருவர் இருந்து உண்மையை அறிவிக்கின்ற நல்ல மேலான எண்ணத்தோடு, பரந்த விரிந்த சிந்தையோடு அரவணைத்து செல்லுகின்ற அன்பு கொண்ட ஒரு நல்ல வாழ்வு நமது வாழ்வாகட்டும் என்கின்ற இந்த வேண்டுதலோடு இந்த நாளை நாம் இனிதாக்குவோம். ஆண்டவருடைய நாமம் என்றென்றும் வாழ்த்த பெறுவதாக. ஆமென்.